mithunam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம ஏப்ரல் மாதம் இந்த 2024 mithuna rasi யில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம இங்கே பார்க்குறது அத்தனையுமே கோச்சார பலன்கள். உங்களுக்குன்னு தசாபக்திகள் இருக்குது. அதை மட்டுமே இந்த கோச்சார பலன்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ முழுவதுமே நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் அவர் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 10ஆம் இடத்துக்கு போகிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருப்பார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் 9ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் இருக்குது. 9ஆம் தேதி வரைக்குமே நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் இருக்குது. அந்த அனுகூலம் இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னா எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி, நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் பாஸ்போர்ட் வீசாவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அமையும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பிரேக் இருந்தால் கூட அதெல்லாம் நிவர்த்தி ஆகி நல்லா ஒரு கல்வி இருக்கும். அதோட நீங்கள் பெரிய லெவலில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். இதெல்லாமே சோர்சஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு வேறு கம்பெனி போகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்க, வேறு கம்பெனி மாறணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 9ஆம் இடம் அப்படின்னாலே change of profession and change of places and change of company அப்படின்னு தான் அர்த்தம். அந்த புத பகவான் உங்களுடைய ராசிநாதன் அவர் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே ராகு சுக்கிரன் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. 10ஆம் இடம் அப்படின்னாலே மெஜஸ்டிக்னு அர்த்தம், கௌரவம், அந்தஸ்து, புகழ்னு அர்த்தம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கூடும் சமுதாயத்தில், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அரசாங்கத்தால் பெரிய நன்மையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இந்த 10ஆம் இடம் தொடர்பு கொள்றதுனால நீங்கள் ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறீங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதை 9ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நான் ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் 9ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏப்ரல் 9க்கு அப்புறம் மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் உண்டு. கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான், அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் சாரம், சுக்கிரன் 10ல் இருக்கார். அப்போ யாரெல்லாம் வந்து நட்பு வட்டாரத்தில் இருக்கிறீங்களோ, ஆத்மார்த்தமான நண்பர்கள் யாரோ அவர்களால் உங்களுக்கு நன்மை. பட் அதே சமயத்தில் அவங்கள நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாமே உண்டு. இதே தான் நம்முடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சார் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. நமக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதம் இருக்குது. ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப்பும் நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அவர்களால் உண்டு. அதனால் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பொருளாதார நிலைகள், அங்கே கையில் பணம் தனம் பொருள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியுமே நல்ல இடத்துல இருக்கார். ஆக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த காலத்தில் ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க. எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நிறையா படிப்பீங்க, நிறையா லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறையா உங்களை பெரிய லெவலில் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்ருக்கு. அதனால் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும்போது உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீடு, வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் வாங்குவீங்க. உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதத்தில். குறிப்பாக அண்டர் எஜுகேஷன். இந்த மாதத்தில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு அம்மாவுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் தாராளமாக வாங்குங்க, வளங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். பட் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. ஆனால் அந்த பார்க்கக்கூடிய வேலையில் திருப்திகரமாக பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னாலும் அது டான்ஸாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், சிங்கிங்காக இருக்கலாம், டைரக்ஷனாக இருக்கலாம், ஆக்ஷனாக இருக்கலாம், சின்ன திரை, வெள்ளித்திரை, பெரிய திரை, எந்த திரையாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நியூ அக்ரிமெண்ட்ஸ் உங்களுக்கு ஏற்படும். ஃபினான்சியலி உங்களுக்கு பெரிய கிரைசஸ் இல்லை, நல்லா இருக்குது. பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக வாங்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுக்கு நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். யாரெல்லாம் நீங்கள் படித்த படிப்புக்கான வேலையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய வேலைக்கு தகுந்த சேலரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க தாராளமாக போடுங்க. நான் முதலே சொன்னது மாதிரி இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன் அல்லது ப்ரைவேட்டில் கேட்டிருக்கேன், கடன் கிடைக்குமானா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இதையெல்லாம் mithuna rasi யில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆவானா இந்த மாதம் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது கேம்பஸில் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. முதலே இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார், பட் லாபம் அடைவார். உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ரொம்ப நாளாக மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அந்த திருமணம் மகிழ்ச்சி சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் லாங் ஜேர்னி போகணும், டூர் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அது மட்டுமே இல்லை, நீங்கள் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது. அதிலே நீங்கள் டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் டிஜிட்டல் துறையில் இருக்கீங்க, மீடியா லைனில் இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஜுடிஷியரி லைனில் இருக்கீங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்கிறீங்க, எனி இன்சூரன்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்குது அங்கெல்லாம் முருகனுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அதிசயிக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.